ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கலை மடவார்த்தம் ராகம் குந்தளவராளி, தாளம் ஆதி.
கருகிய காலம் பெருகிய தோயம் கருதலையாலும் சிலையாலும் கருகிய காலம் பெருகிய தோயம் கருதலையாலும் சிலையாலும் உனை தவிர்க்காமல் பல கணையாலும் கொடியிடையாய் அழியாது உனை தவிர்க்காமல் பல கணையாலும் கொடியிடையாய் அழியாது உளவணி நீடும் புயமணி நீவம் குடித்தொடை நீ தந்து அருள்வாயே. உளவணி புயமணி நீவம் குடித்தொடை நீ தந்து அருள்வாயே. சிலை மகனாய கலைமகனாய திருமகளாய கொழுந்தேலா மகனாய கலைமகனாய திருமகனாய கொழுந்தேலா இறைவனமானும் கணவனமானும் செடியுடனேவும் திருமார்பா. கணவனமானும் செடியுடனேவும் திருமார்பா. கலமகள் நீர் என் புலவருலாவும் தணிகையில் வாசம் கதிர்வேலா. மகளீர் என் புலவருலாவும் தணிகையில் வாசம் கதிர்வேலா. தனியவர் கூறும் தனிகடனாலும் தனிமயிலேறும் பெருமாள்.
தனியவர் கூடும் தனிகடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே.
உறவணி நீடும் உயமணி நீபம் குளித்தொடை நீ தந்து அருள்வாயே.
புறவணி நீடும் புயமணி தீபம்
குளித்தொடை நீ தந்து அருள்வாயே. தனியவர் கூடும் தனிக்கடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே.
தனியவர் கூடும்
தனிக்கடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே. மகிழேறும் பெருமாளே.
நாளும் தனிமயிலேறும் பெருமாளே.
கலை மடவார்த்தம் என துவங்கும் திருத்தணிகை திருப்புகழ். கலை மடவார்த்தம் சிலை அதனாலும் கன வளையாலும் கரைமேலே மேகலை ஆதிய இடை அணிகள் பூணும் பெண்களின் வசைப்பேச்சின் ஒலியாலும் திரண்ட சங்கின் ஒலியாலும் கரைமேல் இருந்து கூவுகின்ற கருகிய காளம் பெருகிய தோயம் கருதலையாலும் சிலையாலும் கரிய காளத்தாலும் மன்மதனது எக்காளமாகிய குயிலின் ஒலியாலும் பெருகியுள்ள நீராலும் கடல் ஒலியாலும் எண்ணி எண்ணி கருதும் சிந்தனையாலும் வெள்ளினிடத்தை அசைகின்ற கொலை தரு காமன் பல கணையாலும் கொடியிடையாள் நின்று அழியாதே. கொலையே செய்யவல்ல மன்மதனது பல பானங்களாலும் கொடி போன்ற இடையை உடைய இவள் தலைவி கவலைப்பட்டு நின்று அழிவுபடாமல் குரவணி நீடும் புயமணி நீபம் குளிர் தொடை நீ தந்து அருள்வாயே. குறாமலர் அலங்காரம் கொண்டு விளங்கும் உனது திருப்பொயத்திலே அணிந்துள்ள கடப்ப மலரின் குளிந்த மாலையை நீ கொடுத்து அருள் புரிவாயாக. சிலைமகள் நாயன் கலைமகள் நாயன் திருமகள் நாயன் தொழும் வேலா. பர்வதராஜபுத்திரியின் தலைவனான சிவன், கலைமகளின் சரஸ்வதியின் தலைவனான பிரம்மன், திருமகளின் லக்ஷ்மியின் தலைவனான திருமால் மூவரும் தொழும் வேலனே. தினைவனமானும் கனவனமானும் செறிவுடன் மேவும் திருமார்பா. தினைப்புனத்திலே இருந்த மான் போன்ற வள்ளியும் விண் உலகத்துள்ள மேன்மை பொருந்திய கற்பகவனத்தில் வளர்ந்த தேவசேனையும் நெருங்கி அணையும் திருமார்பனே.
தலமகள் மீது எண் புலவர் உலாவும் தணிகையில் வாழ் செங்கதிர்வேலா. தலமகளாம் பூமியின் மீது மதிக்கப்படும் தேவர்கள் வந்து உலவும் திருத்தணிகையில் வாழும் செவ்விய ஒளிவாய்ந்த வேலனே. தனியவர் கூறும் தனிகெட நாளும் தனிமையிலேறும் பெருமாளே. சுற்றமும் பற்றும் ஒழித்து தனிமையை விரும்பி தனித்தவம் மிகச் செய்யும் தன்மையாளர்களின் தனிமை நீங்க அல்லது திக்கற்ற அடியார்களின் திக்கற்ற தன்மை நீங்க நாள்தோறும் ஒப்பற்ற மயிலில் ஏறி வந்து அவர்களுக்கு உதவும் பெருமாளே. ஐம்புல சுற்றங்களை ஒழித்த தனியாருக்கு நாளும் பிரசன்னமாயிருக்கும் மயிலேறும் பெருமாளே என்றும் கொள்ளலாம். திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்னும் பழமொழியின் உட்பொருளும் ஈண்டு உணரற்பாலது. மேலேறும் பெருமாளே, குளிர்தொடை நீ தந்து அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.